தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது நன்னூல்ல உயிரீற்று புணரியல்ல உடம்படு மெய்ப்புணர்ச்சி பார்க்குறோம். அதாவது உடம்படு மெய்ப்புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியிலேயும் உயிரெழுத்து வந்து வருமொழியிலேயும் உயிரெழுத்து வரும்போது அந்த ரெண்டு உயிரும் ஒன்று சேராது. அந்த ஒன்று சேராத அந்த உயிரெழுத்தை ஒன்று சேர்த்துவதற்காக வருவதே உடம்படு மெய். அந்த உடம்படு மெய்யெழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ இ இவ்வு. இந்த இ இவ் ரெண்டு தான் உடம்படு மெய்யெழுத்து. அதனுடைய விதியை முதல்ல பார்த்துடலாம். இ இ ஐ வழி யவ்வும், இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகுமே. இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். அதாவது நிலைமொழியில இ இ ஐ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்து, அதாவது இ இ ஐ வழின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நிலைமொழியில இ இ ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரெழுத்து வந்து வருமொழியிலையும் உயிரெழுத்து வந்துச்சுன்னா அப்போ அது ரெண்டும் சேர்வதற்கு நம்ம எந்த உடம்படு மெய்யெழுத்து சேர்த்தணும் அப்படின்னா ஈங்கிற உடம்படு மெய்யெழுத்தை சேர்த்தணும். கீழே பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ கூலி கூட்டல் ஆள், கூலி கூட்டல் ஆள்ல கூலிங்கிறத நீங்கள் பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த லீயை பிரிச்சிங்கன்னா இல்லு கூட்டல் ஈன்னு வரும். அப்போ நமக்கு ஈல முடிஞ்சிருக்கு, வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து ஆரம்பிச்சிருக்குது, ஆங்கிற உயிரெழுத்து ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம இ இ ஐ வழி அப்படிங்கிறத எங்கே பார்க்கணும் அப்படின்னா நிலைமொழியில தான் பார்க்கணும். நம்ம வருமொழியில பார்க்கக்கூடாது. எங்கே பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நிலைமொழியினுடைய இறுதியில தான் இ இ ஐங்கிற எழுத்து வந்திருக்கணும். இந்த மூன்று எழுத்துல ஏதாவது ஒன்று வந்திருக்கணும். வந்திருந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அங்கே நம்ம எந்த உடம்படுமை எழுத்து போடணும்? ஈங்கிற உடம்படுமை எழுத்து போடணும். அப்போ கூலி கூட்டல் ஈ கூட்டல் ஆள், அதை ரெண்டையும் திரும்ப நம்ம சேர்த்துறதுக்கு நமக்கு ஒரு பொதுவான ஒரு விதி இருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதிப்படி ஈயையும் ஆவையும் சேர்த்துனீங்க அப்படின்னு சொன்னால் கூழ் ஆள் அப்படி யா கிடைக்கும். அப்போ கூலியாள் அப்படிங்கிற மாதிரி புணரும். கூலி கூட்டல் ஆள் அப்படிங்கிறது கூலி கூட்டல் ஈ கூட்டல் ஆளா மாறி அடுத்தது கூலியாளா மாறும். அடுத்தது பாருங்க, தீ கூட்டல் அணைந்தது. இப்போ தீ அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஈ. அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? ஈங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு நிலைமொழியில. வருமொழியிலையும் உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஆரம்பிக்கும் போது நமக்கு எந்த உடம்படுமை எழுத்து நம்ம போடுவோம் அப்படின்னா ஈங்கிற உடம்படுமை எழுத்து. அப்போ தீ கூட்டல் ஈ கூட்டல் அணை. அப்போ தீ கூட்டல் ஈ கூட்டல் அணையில அந்த ஈயையும் ஆவை சேர்த்துறதுக்கு நம்ம அந்த பொதுவான விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது விதியை பயன்படுத்தி தீ அணைந்தது அந்த மாதிரி மாற்றணும். அடுத்து பாருங்க, நாவை அசைத்து. இந்த நாவை அசைத்து அப்படிங்கிறதுல வைய பிரிச்சிங்கன்னா இவ்வு கூட்டல் ஐ, இதுக்கு இ இ ஐ வழி யவும் இந்த விதி. இ இ ஐ வழி யவும் அப்படிங்கிற விதிப்படி இங்கே வந்து உயிரெழுத்துல முடிஞ்சிருக்கு, ஐங்கிற உயிரெழுத்துல முடிஞ்சிருக்கு.
வருமொழியினுடைய முதல்ல உயிரில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போது நம்ம அந்த இ ஐ வழி அவுங்கிற விதியை பயன்படுத்தி நாவை கூட்டல் ஈ கூட்டல் அசை அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றணும். அடுத்ததாக நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதுங்கிற விதியை சேர்த்து நாவை அசை அப்படின்னு சொல்லி மாத்துறோம். அடுத்தது பாருங்க, ஏனைய உயிர் வழி வவும். அப்போ ஏனைய உயிர் வழி அப்படின்னா இ இ ஐங்கிறத தவிர அடுத்ததா ஏ முன் இவ்விருமைன்னு இருக்கும், அந்த ஏவையும் விட்டுறணும். இந்த 4 எழுத்தையும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய உயிரெழுத்து அ, ஆ, உ, ஊ, ஏ, ஓ, ஓ, ஔ இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் நிலைமொழியில வந்து வருமொழியில உயிரெழுத்து வந்துச்சுன்னா அப்போ நம்ம எந்த மாதிரியான உடம்படுமை எழுத்தை போடணும் அப்படின்னா இவ்வுங்கிற உடம்படுமை எழுத்தை போடணும். அதனாலதான் ஏனைய உயிர் வழி வவ்வும். வவ்வும்னா எது? இவ்வு வரும். இ இ ஐ ஏ இந்த 4 எழுத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அந்த 8 எழுத்துக்கள் வரும்போது நிலைமொழியில வரணும். வருமொழியில உயிரெழுத்து வந்தா இவ்வுங்கிற உடம்படுமை எழுத்தை நம்ம சேர்க்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க, மா கூட்டல் இலை. மா பிரிங்க, இம்மு கூட்டல் ஆணு வரும். அப்போ நமக்கு நிலைமொழியில ஆங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு, வருமொழியில உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மா கூட்டல் இலை அப்படிங்கிறது மா கூட்டல் இவ் கூட்டல் இலை. எந்த விதிப்படி? ஏனைய உயிர் வழி வவ்வும் இந்த விதிப்படி மா கூட்டல் இவ் கூட்டல் இலை அப்படின்னு மாற்றம் ஏற்படும். இப்போ நம்ம இவ்வையும் ஈ சேர்த்தணும் அப்படின்னா வி கிடைக்கும். அப்போ மா கூட்டல் இவ் கூட்டல் இலை மாவிலை இப்படி புணரும். அடுத்ததை பாருங்க, கோயில். அப்போ கோ கூட்டல் இல் தான் கோவில். கோங்கிறது இக்கு கூட்டல் ஓ. நிலைமொழியில இறுதியில ஓங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு, வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்குது. அப்படி ஆரம்பிக்கும் போது ஏனை உயிர் வழி வவும் இந்த விதிப்படி கோ கூட்டல் இவ் கூட்டல் இல் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும். அடுத்தது நம்ம இவ்வை ஈ சேர்த்துனாதான் வி கிடைக்கும். அதனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற பொது விதியை சேர்த்தி கோவில் அப்படின்னு நம்ம மாற்றணும், அப்படி புணரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ முன் இவ்விருமையும். நெடில் ஏ வரும்போது ஏ முன் இவ்விருமையும் அந்த விதிப்படி நிலைமொழியினுடைய இறுதியில நெடில் ஏ வந்திருக்கணும். வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து வந்திருந்துச்சுன்னா அங்க ஈங்கிற உடம்படுமை எழுத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம், இவுங்கிற உடம்படுமை எழுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றே கூட்டல் ஒன்று எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கூட்டல் ஒன்று. அப்போ ஒன்றேங்கிறதுல ரே பிடிச்சிங்கன்னா இற்று கூட்டல் ஏ கிடைக்கும். அப்போ அந்த ஒன்றே ஒன்று அப்படிங்கிறத நம்ம எந்த விதியை பயன்படுத்தணும்? ஏ முன் இவ்விருமையும். ஏ வரும்போது ஈ வரும், இவ்வு வரும். அப்போ ஒன்றே கூட்டல் ஈ கூட்டல் ஒன்று இந்த விதியை பயன்படுத்தி ஏ முன் இவ்விருமையுங்கிற விதியை பயன்படுத்தி ஒன்றே கூட்டல் ஈ கூட்டல் ஒன்று அப்படின்னு நம்ம மாற்றி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற ஒரு பொதுவான விதியை போட்டு ஒன்றே ஒன்று அப்படின்னு நம்ம புணரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே விதி தான். ஒன்றே கூட்டல் ஒன்றுங்கிறது ஏ முன் இவ்விருமையும், அந்த விதிப்படி ஒன்றே கூட்டல் இவ் கூட்டல் ஒன்று அப்படின்னு மாற்றம் பெறும். இதையே நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற பொதுவான விதியை சேர்த்து இவையும் ஓவையும் சேர்த்து ஓவா மாத்துறோம். அப்போது ஒன்றே ஒன்று அப்படின்னு புணரும். இந்த மாதிரி தாங்க மாற்றம் பெறும். அப்போ திரும்ப ஒரு தடவை பாருங்க. நிலைமொழியினுடைய இறுதியில் இ ஈ ஐ வந்து வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து ஆரம்பிச்சதுன்னா அங்கே ஈங்கிற உடம்படுமை எழுத்தை நம்ம சேர்த்துவோம். அடுத்ததாக ஏனைய உயிர்வழி அப்படின்னா அ ஆ உ ஊ ஏ ஓ ஓ ஔ என்ற எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வந்து வருமொழியினுடைய முதல்ல உயிர் வந்துச்சுன்னா இவ்வுங்கிற உடம்படுமை எழுத்தை நம்ம சேர்த்தணும். அடுத்ததாக இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழியினுடைய இறுதியில் ஏங்கிற நெடிலெழுத்து வந்து வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஈங்கிற உடம்படுமை எழுத்து வரும், இவுங்கிற உடம்படுமை எழுத்தையும் நம்ம சேர்த்தலாம். நன்றி. நாங்கள் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.